வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஃப்ரீயாக வந்த பாஸ்டா வேண்டானாங்க. நான் குக்கரில் சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து குக்கரை மூடிட்டு ஒரு சவுண்டு வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வெந்து மலர்ந்து தனித்தனியாக இருந்தது எண்ணெய் ஊற்றுனதுனால. அடுப்பை வச்சு வானையில் வச்சுட்டேன். வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி அதை நல்லா வதக்கி கொடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுட்டேன். பாஸ்டாவை அதில் சேர்த்துட்டு மிளகுத்தூள், சீரகத்தூள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் அரை அரை ஸ்பூன் சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சாஸும் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டு கொத்தமல்லி தூவினேன். தூவி அப்படியே டேபிளில் வச்சேன். ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். இருந்த கொஞ்சம் நான் 10 நிமிடம் கழித்து நான் வந்து பார்க்குறேன், கிண்ணமே எம்டியாக இருந்ததுங்க. கீழே போட வேண்டிய பாஸ்டாவை அருமையாக செஞ்சு ஹோட்டல் சுவையில் செய்து கொடுத்துட்டேன். ரொம்ப நல்ல அருமையாக இருந்தது. தக்காளி கொஞ்சம் கூட போட்டு நம்ம வதக்கினோம்னா இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு அதாவது மசாலாலாம் பாஸ்டாவில் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டு கொடுத்தது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.